ஜோதிடர் செல்வி வந்து சொல்லியிருக்கிறாரு, இந்த வருஷம் மழை வந்து ஓவராக பெய்யும், மழை மழையினால் நிறைய சேதங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு நாம் எல்லாருமே இந்த மழை சேதம் மழை சேதம் ஓவராக தாங்க இருக்குது. எங்கள் ஊரில் பாருங்கள், இதே கிளைமேட்டில் தான் இருக்கிறோம் நாங்கள்லாம், ஊட்டியில் இருக்கிற மாதிரி இருக்கிறோம். மூணு நாளாக இப்படியே தான் இருக்கிறோம். காடெல்லாம் தண்ணி நின்று போய் இப்போ பாருங்கள், இப்போ தான் பேஞ்சு விட்ருக்குது. இப்போவும் இன்னும் சுத்தமாக விடலை, யாரும் வீட்டை விட்டு வெளியில் வர்றதில்ல. பாருங்கள், எங்கள் கருவா மட்டும் ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த அந்த அளவுக்கு தான் இருக்கிறோம். வெள்ளச்சேதம் வந்து ஆறுகள், ஏரிகள், குளங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு பாதுகாப்பாக இருங்க. ஏரி ரம்பும் பொழுது நிச்சயமாக கரை உடையிற அபாயமும் இருக்கலாம். எல்லாரும் சந்தோஷமாக இந்த மழையில் வந்து சந்தோஷமாக நல்லா இருங்க. ஆனால் யாரும் சிரமப்படாதீங்க. வீட்டில் நாய் வளர்த்துறவங்க அல்லது தெருவில் இருக்கிற நாய் குட்டி போட்டிருந்தது அப்படின்னா அதுங்க நனையாமல் இருக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச சின்னதாக ஏதாவது செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச சாப்பாடு அதுங்க மழை இல்லாமல் இருக்கிறப்ப வாங்கி கொடுங்க. ஏதாவது ஒன்று செய்யுங்க. நாம் உதவி செய்யணும் அப்படின்னாலும் உதவி கேட்குற இடத்துல யாராவது இருந்தால் தான் செய்ய முடியும். நாம் தர்மம் செய்யணும் அப்படின்னாலும் தர்மம் கேட்குற இடத்துல ஒருத்தர் நின்னா தான் நம்மளால் செய்ய முடியும். நீங்கள் தயவு செஞ்சு அந்த மாதிரி இருக்கும்போது நாய்ங்களுக்கு நிறைய உதவி பண்ணுங்கள், நிறையா உதவி பண்ணுங்கள். அல்லது உதவி பண்ணுறவங்களையாவது விட்டுடுங்க, எதுவும் நீங்கள் பண்ணாதீங்க. வேக வேகமாக போய் காரில் வந்து காரில் நாய் அடிக்கிறது, அடித்து தூக்கி போட்டு அதுங்க காலோ கையோ உடஞ்சி கண்ணோ உடஞ்சி அதுக்கப்புறம் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு ஒவ்வொருத்தரும் நினச்சி பாருங்கள். டூ வீலரில் போகிறவங்க, காரில் போகிறவங்களாம் தயவு செஞ்சு அந்த நாய்ங்களுக்காக ஒரு நிமிஷம் தாமதமாக போங்க. ஒன்றும் நீங்கள் போய் எதுவும் பிரதமர் ஆகி போகிற போகிறதில்ல. அப்படி போய் நீங்கள் என்னத்தை சாதிக்க போகிறீங்க? ஒருத்தர் அடித்து கொன்னுட்டோ கை கால் உடச்சிட்டோ அதுங்க யாருக்கிட்டங்க போய் சொல்லும்? ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கள். நீங்கள் ரெண்டு காலையும் உடச்சி போட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிடுறீங்க. அதுங்க சாப்பிடவும் முடியாமல், வாழவும் முடியாமல், சாவவும் முடியாமல் ரொம்ப இழுத்துக்கிட்டு அந்த வேதனையெல்லாம் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் வந்துடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து செயல்படுங்க. நாய்ங்களை பூனைங்களை வெளியில் ரோட்டில் போகும்போது தயவு செஞ்சு கொஞ்சம் பார்த்து வண்டி ஓட்டிகிட்டு போங்க. இது உங்களுக்கே நீங்களே யோசனை பண்ணி செய்யுங்க.